திருச்சி அரசு மருத்துவமனையில் முதலாம் வகை சர்க்கரை நோய் சிறப்பு சிகிச்சை மையம் இன்று துவங்கப்பட்டுள்ளது. திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கோவை இதயங்கள் அறக்கட்டளை இணைந்து முதலாம் வகை சர்க்கரை நோய் சிறப்பு சிகிச்சை மையம் இன்று திருச்சி அரசு மருத்துவமனையில் துவங்கப்பட்டது. மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் குமரவேல் தலைமையில் மருத்துவத்துறை இணை இயக்குநர் தம்புராஜ் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிகிச்சை மையத்தை காட்சியர் சரவணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் உதய அருணா மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது.